கடலூரில் காரின் சன்ரூப் மீது நின்று போதையில் அட்டகாசம் செய்த இளைஞர் போலீஸ் விசாரணைக்கு பின் மன்னிப்பு கேட்டுள்ளார். விழுப்புரம் வில்லியனூர் பகுதியைச் சேர்ந்த வசந்த் மற்றும் கடலூர் மாவட்டம் பண்ருட்டியைச் சேர்ந்த சத்தியமூர்த்தி ஆகிய இருவரும் புதுச்சேரியில் மது அருந்தியுள்ளனர். இதனையடுத்து இருவரும் கடலூர் சாவடி வழியாக காரில் சென்றுள்ளனர். அப்போது கார் சன்ரூப் டாப் மீது சட்டை அணியாமல் நின்றபடியே வசந்த் மது அருந்தியுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் பரவியது. இதையடுத்து இருவரையும் பிடித்து விசாரித்த போலீசார் காரை பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் தனது செயல் குறித்து வசந்த் மன்னிப்பு கேட்டுள்ளார்.
பாண்டிச்சேரி போயிட்டு குடிச்சிட்டு வரும்போது போதை அதிகமானதுனால என் சட்டையை கழட்டிட்டு கையில் பீர் பாட்டிலோட என்னோட கார் மேலே நின்றுன்னு வந்தேன். அதை பார்த்த காவல்துறை அதிகாரிகள் என்னை வழிமறித்து போதிய அறிவுரை எனக்கு உதவுனாங்க. அந்த அறிவுரையின்படி நான் உணர்ந்து நான் இதுக்கப்புறம் மது அருந்த மாட்டேன்னு சொல்லி நானும் அருந்த மாட்டேன், நீங்கள் யாருமே மது அருந்தக்கூடாது. இனி வரும் காலங்களில் நீ ஒரு இதெல்லாம் பொங்கல்லாம் வர்றதுனால நான் செய்த தவிர இனி யாரும் செய்யாதீங்க. இனி என் வாழ்நாள் முழுவதும் நான் குடிக்க மாட்டேன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.